Welcome back to my channel. நம்மளோட ஷாப்போட நேம் ஆல்ரெடி உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும், Lucky Silks தான். நம்ம ஷாப் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூரில் தான் லொக்கேட்டாக இருக்குது. கோயம்புத்தூர்ல எந்த இடம்னு பார்த்தீங்கன்னா டவுன் ஹாலுக்கும் உக்கரத்துக்கும் சென்டரில் தான் நம்ம ஷாப் லொக்கேட்டாக இருக்குது. நம்ம ஷாப்புக்கு நீங்கள் நேரடியாக வந்து பர்ச்சேஸ் பண்ண ஆசைப்பட்டீங்கன்னா கோயம்புத்தூர் வந்துட்டு எனக்கு ஒரு கால் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு ரூட் சொல்லிடுறேன். சரி, ஓகே. இன்றைக்கி என்ன கலெக்ஷன் பார்க்கலாம் பார்த்தீங்கன்னா ஒரு குட்டி வீடியோ தான் போடலான்னு இருக்கேன். குட்டி வீடியோனா ரொம்ப குட்டி வீடியோ, ஒரு சாஃப்ட் சில்க் தான். Thousand two hundred thousand three ஹண்ட்ரடில் செமி சாஃப்ட் சில்க்கு, பியூருக்கு நிகராக இருக்கும். ரொம்ப நல்லாயிருக்கும். குவாலிட்டி வைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீமியம் குவாலிட்டியில் வரும். சூப்பரான கலெக்ஷன். பார்டர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கலாஞ்சலி பார்டரில் கொடுத்துருப்பாங்க. ரொம்ப சாஃப்டாக இருக்கும். ரேட் வந்து உங்களுக்கு செவன் நைன்ட்டி ஃபைவ் ஃப்ரீ ஷிப்பிங்கோட இருக்குது. வாங்க வீடியோவில் இப்போ ஒரு சரியாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறது கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இந்த அந்த சொன்ன குவாலிட்டி சூப்பராக இருக்கும். கரெக்டாக இருக்கா? அந்த இது ஆஃப் பண்ணிடுங்களா?
ம்.
ம் இதுதான் நான் ஃபஸ்ட்டு நான் காமிக்கிற குவாலிட்டி. செம்ம க்யூட்டான ஒரு அருமையான ஒரு பேட்டர்ன்னு சொல்லலாம். ரொம்ப டீசெண்டான ரிச்சான லுக்கில் இருக்கும். செவன் நைன்ட்டி ஃபைவ்க்கு ஃப்ரீ ஷிப்பிங்கோட கிடைக்கிது. ரொம்ப சூப்பரான குவாலிட்டி, மிஸ் பண்ணிட வேண்டாம். ரொம்ப நீட்டான ஒரு கலெக்ஷன்னு சொல்லலாம். க்யூட்டாக இருக்கும். இங்கே பாருங்கள், இது வந்து பார்த்தீங்கன்னா டிசைன்ஸு. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பல்லு ப்ளோ ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா புட்டா ப்ளவுஸே வந்துடும். ரொம்ப டீசெண்டான லுக்கில் இருக்கும். கண்டிப்பாக மிஸ் பண்ணிட வேண்டாம். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. டக்கு டக்குன்னு எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ரொம்ப லென்த் வீடியோ கிடையாது, எல்லாம் சிங்கிள் பீஸ் தான் இருக்குது. ஆனால் குட்டி வீடியோ தான் போடுறேன் நான் இன்றைக்கி. அதனால் டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டக்குன்னு புக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த இது ஒரு கலர் பாருங்கள், சூப்பரான ஒரு அருமையான கலரு, டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். பாருங்க, இந்த இந்த இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு.
சவுண்ட் சவுண்ட் கம்மி.
மெது ஓட்டுமா. இந்த சூப்பரான கலருங்க பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இதோட டிசைன் காமிச்சிடறேன் பாடியில். இங்கே பாருங்கள், சூப்பரான டிசைன்ஸு. பார்டர் வந்து ரொம்ப ஹைலைட்டான பார்டர் கொடுத்துருக்காங்க. ஒரு அருமையான ஒரு பேரட் க்ரீனுக்கு ஒரு நேவி ப்ளூ கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. இந்த கலர் வேணாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பிக்காங்க. ஒரு செவன் நைன்ட்டி ஃபைவ் வரும், ஃப்ரீ ஷிப்பிங்கோட வருமா. வேணுங்கிற ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டக்கு டக்குன்னு எடுத்து புக் பண்ணிக்காங்க. சூப்பராக இருக்கும் கலெக்ஷனு. இந்தா இது ஒரு கலர் பாருங்கள். இது ஒரு அருமையான ஒரு பேரட் க்ரீன் கலர் மாதிரியே ஒரு ஸ்டைலில் இது ஒரு காம்பினேஷன். இது இதுவும் ரொம்ப ரிச்சாக இருக்கும். இது பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இந்தா இது வந்து பார்த்தீங்கன்னா பல்லு, இது வந்து பார்த்தீங்கன்னா ப்ளவுஸு. இது வந்து பார்த்தீங்கன்னா ப்ளவுஸு. இது பாடி ஃபுல்லாமே இந்த டிசைன்ஸ் வந்துடும் உங்களுக்கு. இந்தா உங்களுக்கு மீனா டிசைன் வரும். ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். தள்ளிக்கிட்டு தள்ளி தள்ளி. இந்தா இந்த கலர் பாருங்க, ஃபுல்லாமே மீனா புட்டோட வந்துடும். இது ரேட் வந்து எல்லாமே ஒரே ரேட்டு தான் உங்களுக்கு. வெறும் செவன் நைன்ட்டி ஃபைவ் தான் போட்டு தரேன். டக்குன்னு புக் பண்ணிக்காங்க. பீஸ் அண்ட் ஒவ்வொரு பீஸ் தான் அவைலபிள் இருக்குது. அதனால தான் திருப்பி சொல்கிறேன், சீக்கிரம் புக் பண்ணிக்காங்க. டைம் கொஞ்சம் லேட் பண்ணாலும் டக்குன்னு எனக்கு சோல்ட் அவுட் ஆயிரும். அதனால் சீக்கிரம் புக் பண்ணிக்காங்க. இந்த இது ஒரு வாடாமல்லி கலர் இருக்குது பாருங்கள், சூப்பரான கலரு. இந்த இந்த கலர் பாருங்கள், அருமையான ஒரு கலர் காம்பினேஷனு. இந்த பாருங்கள் எவ்வளோ க்யூட்டாக இருக்குது பாருங்கள் டிசைன்ஸு. ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும் கலர் காம்பினேஷனு. இது வேணாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டக்குன்னு புக் பண்ணிக்காங்க. எல்லாமே ஃபென்டாஸ்டிக்கான ஒரு அருமையான ஒரு கலர் காம்பினேஷனு எல்லாமே. இது ஒரு கலர் பாருங்கள், ப்ளூ கலரு.
இங்க பாருங்க எப்படி இருக்குன்னு, சூப்பரான கலர் பாருங்கள். எவ்வளோ டிசைன் டிஃப்ரெண்ட்டான டிசைனு. செவன் நைன்ட்டி ஃபைவ் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். செம்ம க்யூட்டாக இருக்கும் டிசைனு. மிஸ் பண்ணிட வேண்டாம். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்காங்க. ரொம்ப லைட் வெயிட்டில் இருக்கும். அதனால் கண்டிப்பாக வேர் பண்ணுறதுக்கு வந்து உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஈஸியான ஒரு இதுலேயே இருக்கும். ரொம்ப கஷ்டம் இருக்காது. வெயிட்லெஸ்னால உங்களுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும் வேர் பண்ணுறதுக்கு. நாங்கள் இது எல்லாமே மேக்ஸிமம் இந்த ஒவ்வொரு கலர்ஸ் தான் அவைலபிள் இருக்கும். அதனால் வேணுங்கிறவங்க டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டக்குன்னு புக் பண்ணிக்காங்க. வெயிட் பண்ண வேண்டாம். இந்த பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் டிசைன்ஸ் எல்லாமே. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எக்ஸ்ட்ரா மீனா புட்டாவோட வந்துடும் டோட்டலாக. அதனால் நீ கொஞ்சம் உங்களுக்கு ஹைலைட்டாக இருக்கும். அந்த புட்டாஸ்லாம் பார்க்குறப்ப நீ கொஞ்சம் ஃபேன்சியாக இருக்கும் வேர் பண்ணுறதுக்கு. இது வந்து உங்களுக்கு வந்து ஒரு பிங்க் கலருக்கு ஒரு அருமையான ஒரு ப்ளூ கலரில் கொடுத்துருக்காங்க. இது பாருங்கள், பார்டர் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. டிசைன்ஸ் எல்லாமே ஃபேண்டாஸ்டிக்காக இருக்கும். கலர் காம்பினேஷன் எல்லாமே. இந்த இது பாருங்கள் ஒரு இங்கிலீஷ் கலரு. இந்தா இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு இங்கிலீஷ் கலருக்கு. எல்லாமே வந்து ஆஃபர் வீடியோ தான்மா, மிஸ் பண்ணிட வேண்டாம். சூப்பரான கலெக்ஷன்ஸு. கண்டிப்பாக எந்த அளவுக்கு சீக்கிரம் புக் பண்ணிக்கலாம் அந்த அளவுக்கு சீக்கிரம் புக் பண்ணிக்காங்க. செம்ம கலெக்ஷன்ஸ் ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும் கலர் காம்பினேஷன் எல்லாமே.
அந்த ப்ளவுஸ் எடுத்து வச்சுக்கலாம்.
இந்தா இது ஒரு பேட்டர்ன் பாருங்கள். இது சூப்பராக இருக்கும் கலெக்ஷனு. இந்தா இது பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. டீசெண்டான ஒர்க்கில் டிஃப்ரெண்ட்டான ஒரு கலெக்ஷனு. செம்ம ரிச் லுக்கில் இருக்கும். வேணுங்கிறவங்க டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டக்குன்னு புக் பண்ணிக்காங்க. ரொம்ப அருமையான ஒரு பேட்டர்னு.
டக்கு டக்குன்னு மனசு மாறி
இந்த கலர் பாருங்கள்.
ப்ளவுஸோட டிசைன் மாறி மாறி வருதுங்க.
இந்த கலர் பாருங்கள். இது ஒரு சூப்பரான கலர் காம்பினேஷன். இது இது வேணாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே வந்து ஃபென்டாஸ்டிக்கான ஒரு அருமையான ஒரு கலர்னே சொல்லலாம். க்யூட்டான ஒரு கலர் காம்பினேஷன் இது. இந்த கலர் பாருங்கள் எப்படி இருக்கு பாருங்க. புது கலரு, டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் கலர் காம்பினேஷன் இது. இது வித்தியாசமான டிசைன்ஸ் தான் இதுவும். இது வேணாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. கீழே என் வாட்ஸ்அப் நம்பர் போயிட்டுருக்கும், அதே தான் உங்களுக்கு வந்து ஜிபே நம்பரும். அந்த நம்பருக்கே நீங்கள் வந்து பே பண்ணிவிட்டு எனக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பிவிட்ருங்க. அப்போ பே பண்ணுறதுக்கு முன்னாடி அவைலபிள் இருக்கான்னு ஒரு டைம் செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பே பண்ணிக்கோங்க. இந்த கலர் பாருங்கள், இது ஒரு கலரு. இது ஒரு கலர் இருக்குது பாருங்கள். இது ஒரு டிஃப்ரெண்ட்டான கலரு, வித்தியாசமாக இருக்கும் கலர் காம்பினேஷன் இது. இது வேணாலும் அதே ரேட்டு தான். வேணுங்கிறவங்க டக்குன்னு இந்த கலருக்கு நல்லா அருமையான ஒரு கலர் காம்பினேஷன். இதுக்கு வந்து ஒரு பர்பிள் கலர் கொடுத்துருக்காங்க. ஒரு இங்கிலீஷ் கலருக்கு ஒரு பர்பிள் கலர் கொடுத்துருக்காங்க. இது பாருங்கள், அதுலேயே பார்த்தீங்கன்னா ராமர் க்ரீனு. இது பாருங்க, இது சூப்பரான ஒரு கலர் காம்பினேஷன் இது. பாருங்க, க்யூட்டாக இருக்கும்.
ஃபண்டாஸ்டிக்கான ஒரு கலர் காம்பினேஷன் இது. இது வேணாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டக்குன்னு எனக்கு அனுப்பிக்காங்க, வெயிட் பண்ண வேண்டாம். இது ஒரு ராமர் க்ரீனுக்கு ஒரு பிங்க் கலர் காம்பினேஷனில் கொடுத்துருக்காங்கம்மா. இது ஒரு டிஃப்ரெண்ட்டான கலர் காம்பினேஷன் இது. இது பாருங்கள், பர்பிள் கலருக்கு ஒரு green colour, Ramar green colour combination இது.
ரெண்டு இருக்குமா?
சூப்பரான கலர் காம்பினேஷன் பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குன்னு. செம ரிச்சாக இருக்கும் டிசைன்ஸு. ஃபஸ்ட் கிளாஸான ஒரு கலர் காம்பினேஷன் இது. இது வேணாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பியிருக்காங்க. இதுவும் ரொம்ப அருமையான ஒரு டிசைனு. எல்லாமே ஒரு பியூர் சில்க் சாரீ நீங்கள் வேர் பண்ணீங்கன்னா எப்படி இருக்குமோ சேம் அதே டிட்டோவில் தான் இருக்கும், எந்த மாற்றமும் இருக்காது. அந்த அளவுக்கு ஒரு அருமையான ஒரு டிசைன்ஸ் இது எல்லாமே. பாருங்கள் எப்படி இருக்குன்னு, சூப்பராக இருக்கும் டிசைன்ஸ் எல்லாமே. எது வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க, வெயிட் பண்ண வேண்டாம். எல்லாமே வந்து ஒரு அருமையான கலெக்ஷன்ஸ் தான் இன்றைக்கி எல்லாமே நான் போட்டிருக்கேன். இன்றைக்கி எல்லாமே போட்டது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன குட்டி வீடியோஸ் தான். அதனால் உங்களுக்கு வந்து ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோ இருக்குது கண்டிப்பாக. ஏன்னா எல்லாமே ஆஃபர் வீடியோ தான் போட்டிருக்கேன். அதனால் கண்டிப்பாக வேணுங்கிற ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டக்குன்னு கீழே இருக்க அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு டக்குன்னு அனுப்பிவிட்ருங்க. ஜிபே நம்பர் அதே நம்பர் தான், அவைலபிள் இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் எனக்கு அனுப்பிவிடுங்க, அவ்வளோதான். சரி, இன்றைக்கி எல்லாமே சூப்பரான கலெக்ஷன்ஸ் எல்லாம் போட்டாச்சு. நெக்ஸ்ட் கண்டிப்பாக வேறு வீடியோட கண்டிப்பாக வந்து நான் மீட் பண்ணுறேன். அது வரையும் உங்களும் விடைபெறுவது உங்கள்.